வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Airtel DTH 1 month, 6 month, 12 month இதனுடைய பேக்கேஜ் லிஸ்ட்டு SD, HD எல்லா பேக்கேஜினுடைய ப்ரைஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 10 to 20% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய பேக் நேம் பார்த்தோம்னா Tamil Ultimate SD pack. Tamil Ultimate SD pack பார்த்தோம்னா ப்ரீவியஸாக 248 ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதனுடைய ப்ரைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 284 ரூபாயாக செட் பண்ணியிருக்கிறாங்க. இனிமேல் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு 1 மந்த் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 300 ரூபா வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா ஏர்டெல் டிடிஹெச்சில் பார்த்தீங்கன்னா மைனஸில் 15 ரூபா எடுப்பாங்க. உங்கள் அக்கௌண்ட் இன்ஆக்டிவாகி நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 15 ரூபா பெனால்ட்டி சார்ஜ் எடுப்பாங்க. ஆக்டிவாக இருக்கும்போது பண்ணால் மட்டும்தான் அந்த அமௌண்ட் அக்யூரேட்டாக உங்கள் வாலெட்டில் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் 284 ரூபாய்க்கு எக்ஸாக்டாக நம்ம ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான், அது 1 மந்த் வராது, ஒரு 27 டேஸ் தான் வரும். நீங்கள் ஆக்டிவாக இருக்கும்போது போட்டால் 30 டேஸ் வரும். அப்படி இன்ஆக்டிவ் ஆகி போட்டிங்க அப்படின்னா ஒரு 15 ரூபா எக்ஸ்ட்ரா போட வேண்டியது வரும். ஸோ இதனுடைய பேக் 6 மாதத்துக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 1427 ரூபா. 1 இயருக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 2846 ரூபா. ஸோ இந்த வேரியேஷனை கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஹெச்டி பேக் பார்க்கலாம். ஹெச்டி பேக்கை பொறுத்தளவுக்கு தமிழ் அல்டிமேட் பேக் இதனுடைய ப்ரீவியஸ் பிளான் பார்த்தோம்னா 308 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கரண்ட்டாக 339 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய வேரியேஷன் 6 மந்த்துக்குமே இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. 1702 ரூபா. பழைய ப்ரீவியஸ் பேக் 1548 ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணியிருந்தோம். இப்போ அது கன்வெர்ட் பண்ணி 1702 கொடுத்துட்ருக்குறாங்க. அதே போல் 1 இயருக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் 3403. ஸோ இந்த வேரியேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய சேனல்ஸ் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ ராஜ் நகைச்சுவை சேனலை மட்டும் உங்களுக்கு ஆட் ஆன் பண்ணியிருக்கிறாங்க உள்ள. அடுத்து ஜோதி டிவி ஆட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். இன்னுமே அதை அலோகேட்டில் தான் வச்சுருக்காங்க. ஏர்டெல் டிடிஹெச்னுடைய மினிமம் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா 200. இப்போ ஜோதி டிவி உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த சேனலுக்கு 1 மந்த் 8 ரூபா தான் வரும். கிட்டத்தட்ட உங்களுக்கு 6 மாதத்துக்கு ஒரு 50 ரூபா 60 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். ஆனால் நமக்கு 200 தான் ரீசார்ஜ் பண்ணணும், 200 ரூபா. ஏன்னா ஏர்டெல் டிடிஹெச்னுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரீசெண்டாக மாற்றினாங்க. மினிமம் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 200 ரூபா தான். அதுக்கு கீழே நம்ம ரீசார்ஜே பண்ண முடியாது. ஸோ அதனால் ஜோதி டிவி எந்த ஒரு சேனல் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் 200 ரூபாய்க்கு மேலே தான் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ அது இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட்டு மைனஸில் இருந்தது அப்படின்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கேட்போம். ஒரு 50 ரூபா, இந்த 100 ரூபா, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்போம். ஏன்னு கேட்டால் மைனஸில் இருந்துச்சு அப்படின்னா பேக்கேஜ் வந்து லாக் ஆகாது. ஸோ அதனால் அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு தான் நம்ம லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வீடியோவில் நாங்கள் இந்த அமௌண்ட் சொல்லிக்கிறோம், நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா கேட்குறீங்க ஸோ அப்படின்னு நீங்கள் எதுவும் சந்தேகப்பட வேணாம். உங்கள் அக்கௌண்ட் வந்து ப்ளஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா எக்ஸாக்ட் அமௌண்ட் தான் கேட்போம். ஏதாவது சேனல்ஸ் ஆட் பண்ணணும், ரிமூவ் பண்ணணும், இந்த மாதிரி சேனல்ஸ் வந்து நிறைய சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எக்ஸ்ட்ரா தான் கேட்போம். ஓகே, ஏர்டெல் டிடிஹெச்சில் பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு பேக்கு தான் best. Tamil Ultimate SD, Tamil Ultimate HD. அடுத்த பேக்கில் இருக்குது Tamil Family Kids. Kids channel அதிகமாக வேணும் அப்படின்னா 1 மந்த்துக்கு 328 ரூபா வரும். இது 6 மந்த் 12 மந்த் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் இங்கிலீஷ் அல்டிமேட் இந்த மாதிரி பேக்கெலாம் இருக்குது. ஸோ அந்த பேக்கில் தேவையில்லை. ஸோ அந்த பேக்கில் வர சேனல்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா செப்பரேட்டாக அடிஷ்னலாக ஆட் பண்ணுறது தான் நல்லது. நீங்கள் கேட்கலாம், லோ பட்ஜெட்டில் எந்த ஒரு பேக்கும் இல்லையா, இது எல்லாமே ஹை ரேஞ்சில் இருக்குது அப்படின்னா அது ஒரே ஒரு பேக்கு தான் இருக்குது. நாங்கள் அதிகமாக சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ஸோ தமிழ் பேசிக் ஹெச்டி இந்த பேக்கினுடைய ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அது 1 மந்த்து கிடையாது, 6 மந்த்து 12 month 1 year நம்ம ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. 6 மந்த்துக்கு 1317 ரூபா இருக்குது. 1 இயருக்கு 2417 ரூபா இருக்குது. இது ஒரு ஹெச்டி பேக்கு. ஸோ இது நார்மல் யூஸரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நேம் வந்து ஹெச்டின்னு தான் இருக்கும். இதே ரேட்டில் வந்து நீங்கள் ஒரு எஸ்டி பாக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா எஸ்டி பாக்ஸ்லேயும் இந்த பிளான் ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். இதில் வந்து பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா Sun TV, KTV, Zee Tamil, Vijay TV, Sun Music இந்த மாதிரி சேனல்ஸ் தான் வரும். கலைஞர் குரூப்பில் பாதி சேனல் வராது, ஜெய குரூப்பில் பாதி சேனல் வராது. அடுத்து எஃப்டிஏ நியூஸ் சேனல் எல்லாமே வந்துடும். அடுத்து ராஜ் குரூப்பு, மெகா குரூப் இது எதுவுமே வராது. ஸோ இதனால் பர்டிகுலர்லி ஒரு 30 சேனல்ஸ்குள்ளே தான் வரும், 30 சேனலுக்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. ஸோ அதனால் பேசிக்காக நாங்கள் Sun TV, KTV, Zee Tamil, Vijay TV தான் பார்ப்போம் அப்படின்னா நம்ம இந்த பேக் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். காமனாக எல்லாமே சேனல்ஸ் பார்ப்போம் அப்படின்னா நீங்கள் அடுத்த pack Tamil Ultimate SD HD pack எடுக்கிறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் ஏர்டெல் யூஸருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks.